மகாதீபம் ஏற்றப்பட இருக்கிறது. பாரதிமா, இப்ப எத்தனையோ வழிபாட்டு முறைகள் இருக்குது. இன்று நாம் போற்றுகின்ற இந்த வழிபாட்டு முறை தீபம் ஏற்றுதல். தீபம் ஏற்றுதலினுடைய சிறப்பு அவ்வளவு என்ன?
தீபம் என்பது கடவுளினுடைய வடிவம் என்பதனால இப்போ நீங்க எந்த விதமான இருளையும் நீக்குவது தீபம். அகத்திலே இருக்கிற இருளை நீக்குவது தான் தீபம். அதை தான் இங்கே தத்துவார்த்தமாக சொல்லுகிறார்கள். புற இருளை மாத்திரமல்ல, அகத்திலே இருக்கிற இருளையும் நீக்குவது தான் தீபம். தீப வழிபாடு, சோதி வழிபாடு, அக்னி வழிபாடு என்பது காலங்காலமாக இருந்து வருகிறது. சேக்கிழார் பெரிய புராணம் எழுதுகிற போது அந்த முதல் வார்த்தைக்காக அவர் அப்படியே தவிக்கிறார். அந்த முதல் வார்த்தை என்பது படைப்பாளிகளுக்கு அது ரொம்ப நல்லா தெரியும். முதல் வார்த்தை வந்துட்டா மொத்தமுமே வந்துடும். அது கவிதையோ காவியமோ அதுக்கு தேவையானது அந்த முதல் அடிதான். அதை எழுதுவதற்கு சேக்கிழாருக்கு தெரியாதா? ஆனால் ஏதோ ஒரு ஒரு சின்ன தயக்கத்திலே இருக்கிற போது கருவறையிலிருந்து சிவபெருமான் அந்த சொல்லை எடுத்து கொடுக்கிறார். உலகெல்லாம் என்கின்ற ஒரு சொல். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவு உலாவிய நிர்மலி வேணியன் அலகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான். இந்த அலகில் சோதியன் என்பதுதான் இந்த ஜோதி வழிபாட்டை நமக்கு சொல்லுகின்ற மிக மிக சரியான சொற்றொடராக இருக்க முடியும். அலகில் சோதியன், விவரித்து சொல்ல முடியாத ஜோதி வடிவமாக இருக்கிறவன். சிவனுடைய தத்துவமே என்னன்னா, மூன்று விதங்களில் சிவபெருமானுடைய வழிபாட்டை எல்லாரும் செய்வார்கள். உருவ வழிபாடு, சிவபெருமானாக நாம் பார்க்கிறோம். கங்கையையும் அர்த்தச்சந்திரனையும் தலையிலே தாங்கி உமையம்மையை பக்கத்திலே வைத்துக்கொண்டு, சோமாஸ்கந்தராக இருந்தால் முருகனை வைத்துக்கொண்டு, இது உருவம். உருவத்தை பார்க்கிற போது நம்முடைய நெஞ்சம் உருகுகின்றது. சிவனுடைய கருணையை நினைத்து நம்முடைய கண்கள் பனிக்கின்றன. இது உருவ வழிபாடு. அரு உருவ வழிபாடாக அது இருக்கிறது. அதாவது உருவமும் உண்டு, உருவம் இல்லாத தன்மையும் உண்டு. அரு உருவ வழிபாடு என்பதுதான் லிங்க வழிபாடு. இது சைவத்துக்கே உரியது. அரு உருவமாக வணங்குவது லிங்க வழிபாடு. உருவமே இல்லாமல் இருப்பது, அது உருவமே தேவையில்லை, அருவுருவமும் தேவையில்லை. ஆதி பரம்பொருளை நம்முடைய எண்ணத்துக்கும் நம்முடைய கற்பனைக்கும் நம்முடைய நெஞ்சத்துக்கும் நம்முடைய அறிவுக்கும் புலப்படாத பிரம்மாண்டம் கொண்ட அந்த சக்தியை உருவமே இல்லாமல் வணங்குவது அருவ வழிபாடு. இப்ப இது மூன்றையும் இணைக்கின்ற ஒரு பிணைப்பாக இருப்பதுதான் ஜோதி வழிபாடு. இதுல உருவமும் உண்டு, அருவமும் உண்டு, இதுல அருவுருவமும் உண்டு. இந்த மூன்றையும் இணைப்பதுதான் விளக்குகளை ஏற்றி வைத்து வணங்குகின்ற முறைக்கான தாத்பரியமாக இருக்கிறது. இப்போ எந்த விதமான நிறைய வீடுகள்ல சில தடைகள் இருக்கும். இதை நீங்க அறிவியல் பூர்வமா எப்படி விளக்குவதுன்றதுல நமக்கு ஒரு தயக்கம் இருக்கலாம். ஆனா ஒரு தடை இருக்கும். அந்த வீட்டுல சில பேரினுடைய பார்வைகள் பட்டதனால் வந்த ஏதோ ஒரு தடையா என்னன்னு அதை விளக்க முடியாது. இந்த தடைகள் இருக்கிற வீடுகளிலெல்லாம் மிகப்பெரியவர்கள் என்ன சொல்லுவாங்க, அந்த கோவிலுக்கு போங்க, இதை செய்யுங்க, பெரிய யாகத்தை செய்யுங்க, பூஜை செய்யுங்க. இது எல்லாருக்கும் வசதி இருக்காது, எல்லாராலையும் செய்ய முடியாது. எல்லாராலும் செய்யக்கூடியது அந்த வீட்டிலே தீபத்தை ஏற்றி வைப்பது. அந்த தீபத்தை கார்த்திகை மாதம் என்கின்ற இந்த புண்ணிய காலத்தில் நிறைய வீடுகளை நீங்க பார்த்தீங்கன்னா வீட்டு வாசல்ல இரு அகல் விளக்குகளை ஏற்றி வைக்கிற வழக்கத்தை நீங்கள் தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல பார்க்க முடியும். இந்த தீபங்கள் வீட்டிலே வந்து இருக்கிற அந்த இருளை மாத்திரம் அல்ல, நெஞ்சத்துக்குள்ளே இருக்கிற நான் என்கின்ற ஆணவத்தை, கடவுளை தேடி அடைய முடியாது என்ற தயக்கத்தை, எல்லா விதமான அக இருளையும் நீக்குவதுதான் தீபம். கார்த்திகையனுடைய சிறப்பு என்னன்னா, திருவண்ணாமலையிலேயே 17 நாள் இந்த விழா நடக்கிறது. நீங்க கோவில்ல விளக்கேற்றுவீங்க, வீட்டில் விளக்கேற்றுவீங்க, பிரகாரத்துல விளக்கேற்றுவீங்க. ஆனா இதோட தீப வழிபாடு அங்கே முடியாது. காட்டிலே விளக்கேற்றுவார்கள், வயலிலே விளக்கேற்றுவார்கள், வீடுகளினுடைய பின்புறத்திலே விளக்கேற்றுவார்கள். இன்னும் சில பகுதிகளில் குப்பை கார்த்திகை என்று சொல்லி குப்பை போடுகிற இடங்களிலே கூட விளக்கேற்றுவார்கள். இந்த இடங்களெல்லாம் விளக்குக்கான காரணம் என்ன? அங்க மனிதர்கள் போகிறது கூட அடிக்கடி போக மாட்டாங்க தானே. வயல்வெளியில வந்து எப்பவுமே இருக்க மாட்டாங்க. கார்த்திகை மாதத்துல அந்த அறுவடைக்கு தயாராகிற பருவம் அது. எல்லா நேரத்திலும் இரவுகளிலே மனிதர்கள் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் விளக்குகள் எல்லா இடத்திலும் ஏற்றப்படும். ஏனென்றால் தீபத்தினுடைய ஒளி தருகிற மங்களம் என்பதும் அது மனத்துக்கு தருகிற சாந்தி நிம்மதி என்பதும் மனிதர்களுக்கு மாத்திரமானதல்ல, எல்லா விலங்குகளுக்குமானது, எல்லா உயிர்களுக்குமானது என்கின்ற காரணத்தினால்தான் எல்லா இடத்திலும் தீபம் ஏற்றுவது என்பதை திருவண்ணாமலையிலும் நீங்க பார்க்கலாம். நிறைய கோவில்களிலுமே விளக்கேற்றுகிற முறையாக இப்படித்தான் இருக்கும். இன்னொரு விஷயம், கார்த்திகைக்கு அந்த பொறி அதை வந்து மறக்கவே முடியாது இல்லையா? அதுதான் அங்கே நெய்வேத்தியம். என்ன காரணம் அதுக்கு? பொறின்றது என்ன? நெல் விளைஞ்சிருக்கு, அதை வந்து நெருப்புல நீங்க போட்டு வாட்டினீங்கன்னா பொரியும். பொரிவது தான் பொறி. நெல்லை பொரிக்கிற போது அது நெல் பொரியாக மாறுகின்றது. இப்போ எல்லா நெல்லுமே பொரியா மாறுமா? மாறாது. நெல்லுக்கு நடுவிலே பதர் இருக்கும். பதர்னு சொல்லுவாங்க இல்ல, அது சரியாக இன்னும் வரல. அது அந்த பதர் இருக்கே, பதரை நீங்க நெருப்புல போட்டா பொரியாது, கருகும். ஸோ நெல் என்றால் பொரியும், பதர் என்றால் கருகும். இந்த நெல் பொரியைத்தான் எடுத்து நாம இன்றைக்கு வெள்ளப்பாகோடு சேர்த்து நம்முடைய வீடுகளிலும் சரி கோவில்களிலும் சரி படைப்பாக செய்கிறோம், நைவேத்தியமாக செய்கின்றோம். அதற்கு பின்னாடி இருக்கிற தாத்பரியம் என்னவென்றால், கனிந்த ஆன்மாக்கள், வளர்ந்த ஆன்மாக்கள், எண்ணத்திலே முழுமையுற்ற ஆன்மாக்கள் தான் இந்த கார்த்திகை திருநாளிலும் சரி எந்த திருநாளிலும் சரி பொரியும், அதாவது நெருப்பிலே இட்டு அதை நீங்கள் காட்டுகிற போது அது பொரிந்து வரும், அந்த ஆன்மா பக்குவப்படும் என்று பொருள். இந்த பதர் இருக்கிறதே அது பக்குவப்படாது, அது கருகிவிடும். அப்போ சந்தேகங்கள் இருக்கிற ஆன்மாக்கள், தவறுகளை செய்கிற ஆன்மாக்கள், மற்றவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடாது என்று நினைக்கின்ற ஆன்மாக்கள்லாம் பதர் அப்படின்னு சொல்லலாமா? அந்த பதர்கள் எல்லாம் முற்று பெறாது, முழுமை பெறாது, அது கருகித்தான் போகும் என்பதே கூட இந்த நைவேத்தியத்துக்கு பின்னாடி இருக்கிற ஒரு அழகான தத்துவமாக சொல்லுவார்கள். தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம என்கின்ற அந்த இரட்டை வரிகளை, அருணகிரிநாதரனுடைய அந்த இரு கவிதை வரிகளை சொல்லி இன்றைக்கு தீபம் ஏற்றுகிற போது வீடுகளிலே மங்களம் வருகின்றது. இந்த விளக்கு எரிகிறத கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டே இருங்களேன். ஒரு பெரிய பிரார்த்தனைகள் எனக்கு செய்ய தெரியாதுங்க. நிறைய பேர் வந்து அப்படியே நீள நீளமாக பாடல்கள்லாம் சொல்கிறாங்க, எனக்கு அதெல்லாம் சொல்ல வராதுங்க, எனக்கு பழக்கம் இல்லை, அந்த மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்க. அவர்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம், கோயிலுக்கு கூட அவங்களால ஒருவேளை போக முடியாமல் இருக்கலாம். நான் அவங்களுடைய வீட்டில் இந்த எளிய ஒரு சாதாரண ஒரு அகல் தீபம், அந்த தீபத்தை ஏற்றி வைத்து அந்த சுடரை பார்க்கிற அந்த நொடி, இந்த சுடர் முதல்ல கொஞ்சம் துடிக்கும், கொஞ்சம் அப்படி இப்படிமா காற்றுக்காக அது அசையும். ஒரு நொடிக்குள்ளே அது நிலை பெற்று அப்படியே நின்று எரிகிற போது, அதை பார்க்கிற போது மனம் ஒருமுகப்படும். மனம் ஒருமுகப்படுறது தானே நமக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை. பிரார்த்தனை செய்யறதுக்கு தான் உட்காடுறோம், உடனே ஃபோன் அடிக்குதான்னு மனசு போகுது, யாரோ கூப்பிட்றாங்களான்னு கவனம் போகுது. அந்த எண்ண சிதறல்கள் இருக்கே, அதுதான் பிரார்த்தனைக்கும் சரி நம்ம செய்கிற வேலைக்கும் சரி மிகப்பெரிய எதிரி. அப்போ உள்ளம் ஒருமுகப்பட வேண்டும் என்று சொன்னால் ஒன்றை பார்த்து அதிலே மனத்தை ஐக்கியப்படுத்துகிற போது ஒருமைப்பாடு கிடைக்கும். அதற்கு மிகச்சிறிய சாதனம் தீபத்தை ஏற்றுவது தான். இந்த தீபத்தை பார்க்கிற போது, பார்த்து கொண்டே இருக்கிற போது நமக்கு கிடைக்கிற அந்த ஆன்ம ஒருமை இருக்கிறதே, அது இன்றைக்கு சிவனின் பாதங்களுக்கு மிக அருகிலே நம்மை அழைத்து செல்லும். அதுதான் தீப வழிபாட்டினுடைய தத்துவம்.
சுமதி ஸ்ரீ, பஞ்சமூர்த்திகளினுடைய ஊர்வலம் இருக்கும், ஒவ்வொரு பஞ்சமூர்த்தியாக வெளியே வருவாங்க, அதன் பிறகுதான் தீபம் ஏற்றப்படும் அப்படின்னு சொன்னீங்க. விநாயகர் வந்தார், அதன் பிறகு தற்பொழுது முருகன் வெளியே வந்த அந்த காட்சியையும் பார்த்தோம். சொல்ல முடியுமா அதை பற்றி?
திருவண்ணாமலையில் முருகன் அருணகிரியாருக்கு செய்த அற்புதத்தை நாம் சொல்ல வேண்டும். ஏன் அங்க இருக்கக்கூடிய முருகனுக்கு இளையனார்னு பேரு அப்படின்னா, நெருப்பு பிளம்பாக நிற்கக்கூடிய அப்பா மூத்தவர், இவர் சின்னவர், இவரும் நெருப்பாக நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றியவர். அதனால அவர் மூத்தவர், இவர் இளையவர். அதனால திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு இளையனார்னு பேரு. அது ஏன் கம்பத்து இளையனார் அப்படின்னா, இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமான் பிரபுடதேவ மன்னன் திருவண்ணாமலையை ஆட்சி செய்த போது சம்பந்தாண்டான் என்கிற ஒரு புலவனுக்கு அருணகிரிநாதர் மேல ஒரு சின்ன பொறாமை இருக்கும் தானே. கலைஞர்கள்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமை இருக்கதானே செய்யும், எல்லா இடத்துலையும் இருக்கும். அப்போ அந்த சம்பந்தாண்டான் பிரபுதேவ மன்னன் கிட்ட போய் சொல்றான், என்ன பெரிய அருணகிரி, என்ன பெரிய திருப்புகழ், இந்த அருணகிரிநாதர் கூப்பிட்டா முருகன் வருவானா, நான் கூப்பிட்டா காளி வருவா, எங்க அந்த அருணகிரிநாதர் முருகனை வர சொல்லுங்க பார்க்கலாம் என்று சொன்னவுடன் பிரபுடதேவ மன்னன் ஒரு போட்டி போல அறிவிக்கிறான். அவனுக்கு ஒரு மகிழ்ச்சி என்னன்னா, நம்ம காளியும் பார்க்கலாம் முருகனையும் பார்க்கலாம் அப்படின்னு அருணகிரிநாதரை கூப்பிட்டு நீங்க கொஞ்சம் முருகனை வர சொல்லுங்களேன் என்று கேட்க, அப்போது அருணகிரியார் சோதனைகளை சந்தித்த பின் முருகன் வரவே இல்லை. அப்போதுதான் பாடுகிறார். அதல சேடனார் ஆட, அகில மேரு மீதாட, அபினக்காளிதானாட, அவளோடு அன்று அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவார் ஆட, அருகுபூத வேதாளம் அவையாட, மதுரவாணிதான் ஆட, மலரில் வேதனார் ஆட, மதியாட, வனஜ மாமியாராட, நெடிய மாமனாராட, மயிலும் ஆட, நீயும் ஆடி வரவேண்டும் என்று அருணகிரிநாதர் பாடிய உடனேயே அவருக்கு அருள் செய்வதற்காக இப்போது புதிய தலைமுறையில் நாம் தரிசனம் செய்தோமே, அந்த முருகப்பெருமான் ஒரு கம்பத்திலிருந்து தோன்றினார். அதனால அவருக்கு பேரு கம்பத்து இளையனார். திருவண்ணாமலை கோவிலிலே இன்றைக்கும் கம்பத்து இளையனார் சந்நிதி என்றே அந்த சந்நிதி அழைக்கப்படுகிறது. அந்த முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு அற்புதங்களை செய்த ஸ்தலம் இந்த திருவண்ணாமலை. முருகனை பற்றி பேசுகிற போதெல்லாம் நிறைய பேசிக்கிட்டே போகலாம். தமிழ் கடவுளாக இருக்கக்கூடியவன், தமிழர்கள் அத்தனை பேரும் நம்மளுடைய சங்க இலக்கியத்தின் முதல் நூலே திருமுருகாற்றுப்படைதான். தமிழர்களின் வாழ்க்கையே முருகனை வணங்கித்தான் தொடங்குகிறது என்பது போல அந்த அமைப்பு அமைந்திருக்கிறது. அந்த முருகப்பெருமானைத்தான் நாம் புதிய தலைமுறை மூலமாக நாம் தரிசனம் செய்தோம்.
நிச்சயமாக பாரதி, தீபம் ஏற்றுதலினுடைய முக்கியத்தை நம்ம பார்த்தோம். இப்ப பக்தர்கள் பாடும் பொழுது, பக்தர்கள் இறைவனிடம் வணங்கும் பொழுது பல்வேறு விதமான அவங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் முன்வைப்பாங்க. மாணிக்க வாசகர் பாடும் பொழுது கூட தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியது என்றார். இப்ப வெறுமனே ஒரு மகிழ்ச்சி இருந்தால் அது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்காது. அங்கு அல்லலை அறுக்கும் பொழுது, அந்த துன்பத்தை அறுக்கும் பொழுது அந்த மகிழ்ச்சியினுடைய பங்கு இரட்டிப்பாக்குகிறது. அதுபோல பக்தர்கள் வேண்டி மனமுருகி இருக்கும் பொழுது சிவன் தன்னுடைய ஜோதி பிழம்பாக அங்கு காட்சியளிக்க காத்திருக்கிறான். சிவபெருமானுடைய சிறப்புகளாக இலக்கியங்கள்ல வேறு என்னவெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது?
சைவ சித்தாந்தத்தினுடைய பெருமையை எவ்வளவு நேரம் சொன்னாலும் அது நமக்கு போதாது. சிவனுடைய பெருமை என்று வருகிற போது எனக்கு தெரிந்த வரையில் நம்முடைய சைவத்தில்தான் சிவனுக்கு நிகராக யாராவது இருக்க முடியுமா அப்படின்ற கேள்வியே நீங்க மற்ற இதுல எழுப்பவே முடியாது. அவருக்கு நிகர், அதாவது கடவுள்னு நீங்க கொண்ட பிறகு அவருக்கு நிகர்னு வேற யாராவது சொல்ல முடியுமா என்றால் சொல்லுகிறார்கள். அதுதான் சிவனுடைய பெருமை, சைவத்தினுடைய பெருமை. பெரியது கேட்பின் எரி தவழ் வேலோய். முருகன் வந்து அவ்வைட்ட கேட்கிறான். முருகனுக்கு தெரியாதா? முருகன் தானே ஞான பண்டிதன், அவனுக்கு தெரியாத விஷயம் என்ன இருக்கு இந்த உலகத்துல? ஆனா ஔவையினுடைய தமிழை கேட்க வேண்டும் என்பதனால ஔவைட்ட வந்து ஒன்னொன்னா கேட்கிறான். பெரியது என்னன்னு கேட்கிறான். பெரியது கேட்பின் எரி தவழ் வேலோய் பெரிது பெரிது புவனம் பெரிது. புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகன் கரியமால் உந்தியில் வந்தோன், கரியமால் அலைக்கடல் துயின்றோன், கரியமால் அலைக்கடல் துயின்றோன், அலைக்கடல் குறுமுனி அங்கையில் அடக்கம். அதான் அகத்தியர் வந்து கையிலேயே வாங்கிட்டாராம். அலைக்கடல் குறுமுனி அங்கையில் அடக்கம், குறுமுனி கலசத்தில் பிறந்தோன், கலசமோ புவியிற் சிறு மண், புவியோ அரவினுக்கு ஒரு தலை பாரம், அறவோ உமையவள் ஒரு சிரல் மோதிரம், உமையோ இறைவர்த்தம் பாகத்துள் அடக்கம். இவ்வளவு தூரம் சொல்லிட்டாங்க. எது ரொம்ப பெருசு? உலகம்தான் பெருசு. ஆனா அந்த உலகம் வந்து நான்முகன் படைச்சான். நான்முகனை வந்து திருமால் தான் படைச்சாரு, அதனால அவர் இன்னும் பெரியவர். திருமால் அலைக்கடல்ல இருக்காரு, அப்ப அலைக்கடல் தான் பெருசு. அலைக்கடலை வந்து அகத்திய முனிவர் ஒரு கையில எடுத்துட்டாரு, அப்ப அவர் தான் பெருசு. ஆனா இந்த அகத்திய முனிவரே கலசத்துல பிறந்தாரு, அப்ப அந்த கலசம் தான் பெருசு. கலசம் எதுல இருந்து வந்தது? புவியினுடைய சிறு மண்ணிலிருந்து வந்தது, அப்போ புவி தான் பெருசு. ஆனா இந்த பூமியையே ஆதிசேஷன் ஒரு தலையில தாங்குறானே, அவன் தானே ரொம்ப பெரியவன். இல்ல இல்ல, ஏன்னா ஆதிசேஷனையே சக்தி வந்து தன்னுடைய கையில மோதிரமா போட்டுட்டா, அப்ப அவ தான் பெருசு. அப்போ சக்தியே சிவனில் ஒரு பாதி, அப்ப சிவன் தானே பெருசுன்றதுல வந்து இந்த பாடல் நிற்கிறது. இந்த பாடல் இதோடு முடிந்திருந்தால் அது மகத்தான பெருமை பெற்றிருக்காது. ஆனால் அடுத்த வரியை அவ்வை சொல்கிறாள், அந்த இறைவனோ அடியவர்த்தம் தொண்டர்த்தம் உள்ளத்துள் ஒடுக்கம். இறைவனே தொண்டர்களினுடைய உள்ளத்திலே இருப்பதால் எல்லாவற்றையும் விட தொண்டர்கள் தான் பெரியவர்கள் என்று முடிக்கின்றாள் அவ்வை. இப்போ இது ஒரு பெரிய திறப்பு பாருங்க. இது ஆண்டவனுக்கு கொடுக்கின்ற அதே இடத்தை அடியவருக்கும் கொடுக்கின்ற ஒரு அம்சம் இருக்கிறது. அதுதான் சைவத்தினுடைய சிறப்புகள் எல்லாவற்றிலும் மகத்தான சிறப்பு. இப்ப கண்ணப்ப நாயனாரை அந்த மாதிரி ஒரு அடியவராக எடுத்துக்கிட்டா, ஏன்னா அடியவர்கள்னு வர்றப்போதே உள்ளம் வந்து கண்ணப்ப நாயனாரிடம் தான் போகும். நாம எல்லாரும் கடவுள் நமக்கு கொடுக்கிற கண்ணினால் கடவுளை நாம் பார்க்கின்றோம். கண்ணப்பனுக்கு கிடைத்த பேர் எப்படிப்பட்ட பேர் என்றால், கண்ணப்பன் தன்னுடைய கண்ணை பிடுங்கி சிவனுக்கு கொடுக்கிறார் அல்லவா, கண்ணப்பனிடமிருந்து பெற்ற கண்ணை கொண்டு கண்ணப்பனை பார்த்தார் சிவம்.
இப்போ இந்த வழிபாட்டு முறைகள் அதெல்லாம் ரொம்ப புனிதமானவை. அதுக்கெல்லாம் ஒரு நியமம் இருக்கிறது, ஒரு நியதி இருக்கிறது, இப்படிதான் செய்யணும், இப்படி செய்யணும்னு சொல்லி எல்லா நியமத்தையும் எல்லா நியதியையும் ஒருத்தர் பிரேக் பண்ணார்னா அது கண்ணப்ப நாயனார் தான். அவர் செய்த எதுவுமே நியமம் என்று சொல்லப்பட்டவற்றுக்குள் அடங்கவே முடியாது. எல்லாவற்றையும் உடைத்தெறிந்தவர் யார் என்றால் கண்ணப்ப நாயனார் தான். ஒரு கண்ணை, அந்த கதை எல்லாருக்கும் தெரியும், நான் திரும்ப சொல்லலை. கண்ணிலிருந்து ரத்தம் வருகிறது, சிவனுடைய கண்ணிலிருந்து. தன்னுடைய கண்ணை பிடிங்கி அந்த கண்ணை வைத்து விட்டார் கண்ணப்ப நாயனார். திண்ணன் அவருடைய பெயரு. அப்போ இன்னொரு கண்ணிலிருந்தும் ரத்தம் வருகிறது. கொஞ்சம் கூட யோசிக்கல, இன்னொரு கண்ணை பிடுங்கி அங்க வைக்கணும்னு அந்த அம்பை எடுத்துக்கொண்டு போன பிறகு அவருக்கு தோன்றுகிறது, இன்னொரு கண்ணையும் எடுத்து விட்டால் எந்த இடத்துல வைப்பதுன்னு தெரியாமல் போய்விடுமேன்னு தன்னுடைய செருப்பணிந்த காலை எடுத்து சிவபெருமானுடைய கண்ணுக்கு பக்கத்திலே வைத்து அதற்கு பிறகு தன்னுடைய கண்ணை அம்பினால் குத்தப்போனார் கண்ணப்பர். பதறிப்போய் சிவபெருமான் நில்லு கண்ணப்ப என்று கையை பிடித்து தடுத்ததாக நம்முடைய பெரிய புராணம் சொல்லுகிறது. இது என்ன ஒரு மகத்தான திறப்பு இது இல்லை. எப்பவுமே நமக்கு ஒரு கஷ்டம் தான், நாம பதறுவோம், தவிப்போம், துடிப்போம். ஐயோ கடவுளே உனக்கு கண் இல்லையா, நீ என்னை காப்பாத்தாம போயிட்டேன்னு சொல்லி நாம தான் பதறுவோம். கடவுள் வந்து அமைதியாக தானே இருப்பார், அவருக்கு என்ன பதற்றம்? ஆனால் இங்கே அப்படியே the reverse of ரோல்ஸ்ன்னு சொல்ற மாதிரி அவர்களினுடைய இடமே மாறி போகிறது. பதற்றம் யாருக்கு இருந்தது என்றால் சிவபெருமானுக்கு இருந்தது, கண்ணப்பனுக்கு ஒரு பதற்றமும் இல்லை. ஐயோ இவன் கண்ணை குத்திக்க போறானேன்னு சொல்லி பதறிக்கொண்டு அவனுடைய பெயரை கூட ஒரு க்ஷணத்திலே மறந்து திண்ணன் என்று சொல்லுவதற்கு பதிலாக கண்ணப்ப என்று சொல்லி அவனுடைய கையை சிவபெருமான் பிடித்தார் என்று சொன்னால் சிவபெருமானுடைய பக்தியினுடைய ஆகப்பெரிய சிறப்பு என்று இதைத்தான் நான் நினைக்கின்றேன். அப்படி அந்த சிவனுக்காக, அந்த சைவத்துக்காக, சிவனுடைய பெருமைகளுக்காக, சிவபெருமானுடைய கோவில்களுக்காக தன்னையே கொடுத்தவர்களுக்கு தனக்கு நிகரான இடம் கொடுத்ததுதான் சிவபக்தியினுடைய ஆகப்பெரிய சிறப்பு. திருவண்ணாமலையில் இருக்கிற அந்த கோவில்களில் இருக்கிற கோபுரங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பானவை. அங்கே கல்வெட்டுகளை என்ன சொல்லுகிறது என்றால், கிட்டத்தட்ட எல்லா கோபுரங்களும் முடிவதற்கு 220 ஆண்டுகள் பிடித்தன என்று சொல்லுகிறது. ஏன்னா வேறு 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 கட்டங்களிலே கட்டப்பட்ட கோபுரங்கள். இதிலே வல்லாள மகாராஜா கட்டிய ஒரு கோபுரத்தை பற்றி ஒரு ரொம்ப நல்ல கதை உண்டு. வல்லாள மகாராஜாவுக்கு வாரிசு இல்லை. ஹொய்சாள மன்னர் பரம்பரையை சேர்ந்தவர் வல்லாள மகாராஜா. அண்ணாமலையாரிடம் ரொம்ப பெரிய பக்தி கொண்டவர். ஒரு கோபுரத்தை எடுத்து கட்டுகிறார். அது முற்று பெறவில்லை. ஆனால் அந்த பணியை அவர்தான் செய்கின்றார். அவருக்கு வாரிசு இல்லை. வாரிசு இல்லாத வல்லாள மகாராஜாவுக்கு அண்ணாமலையார் நானே உன்னுடைய வாரிசுன்னு சொல்லி வல்லாள மகாராஜாவினுடைய நிறைவுக்கு மறைவுக்கு பிறகு அந்த ஆண்டுக்கு ஆண்டு திதி கொடுக்கிற வேலையை இன்றளவும் கூட மாசி மகத்தன்று அண்ணாமலையார் தான் செய்கின்றார்.
அந்த மன்னனுக்கு பிள்ளைகள் இல்லை என்கின்ற காரணத்தினாலே அந்த திதி கொடுப்பதை அண்ணாமலையாரே செய்து வருகிறார். இந்த வல்லாள மகாராஜா கட்டத் துவங்கிய கோபுரம் முற்று பெறவில்லை என்கின்ற காரணத்தினால்தான் அம்மினி அம்மா என்கின்ற அந்த பெண்மணி இந்த கோபுரம் கட்டுகிற பணியை தான் எடுத்துக்கொண்டார். உடனே நாம் என்ன நினைப்போம், ஒருத்தர் கோபுரத்தையே எடுத்து கட்டுகிற பணியை மேற்கொண்டார் என்றால் ஒரு ரொம்ப வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர் போல இருக்கு, இல்லாட்டா எப்படி கோபுரம்லாம் கட்ட முடியும்? ஒண்ணுமே கிடையாது. தென்ன சமுத்திரம்னு பக்கத்துல இருக்கு, திருவண்ணாமலைக்கு பக்கத்துல. அந்த ஊர்ல பிறந்த மிக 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 வறிய குடும்பத்தை சேர்ந்தவர் அம்மணி அம்மாள். எந்த நம்பிக்கையில இந்த பெரும் பணியை எடுத்துக்கொண்டார்? இங்க பாருங்க, வாழ்க்கையில சில சமயம் இந்த கோவில் கட்டுகிற பணி, இறைவனுக்கு திருப்பணி செய்கிற பணி, இந்த பணியை சில பேர் ஏற்றுக்கொள்ளுவார்கள். அவர்களை பார்த்தா நமக்கே கொஞ்சம் யோசனையா இருக்கும், இவங்களால இதை செஞ்சு முடிக்க முடியுமா? தீ மிதிக்கிற வேலையை அதை செய்யறவங்களை பாருங்க. தீ மிதிக்கிறதுன்னு எனக்கு ஞாபகம் வருது, உண்ணாமலை அம்மனுடைய சிறப்பில் நீங்க கேட்டீங்க இல்ல, பெண்ணுக்கும் இடம் கொடுக்கிற இடத்துல அதுக்கு ஒரு உதாரணம், கோவிலுக்குள்ளே தீமிதி நடக்கிற ஒரே கோவில் திருவண்ணாமலை கோவில் தான். அம்பிகைக்கான தீ மிதிப்பு கோவிலுக்குள்ளேயே அங்கே நடக்கிறது. உண்ணாமலை அம்மையினுடைய அந்த பெரிய கருணையை நினைச்சு பார்க்கணும். இப்ப தீ மிதிக்கிறதுக்காக சில பேர் போறோம், இவங்களால முடியுமா அப்படின்னு நம்ம பயமா இருக்கும். படப்படன்னு ஒரு நிமிஷத்துல பண்ணி முடிச்சிடுவாங்க. அப்படித்தான் அம்மினி அம்மையார் அந்த கோபுரத்தை கட்டுகிற பணியை எடுத்துக்கொண்டார். எல்லாற்றையும் போய் கேட்டு வாங்கி ஓரளவு பண்ணிட்டாங்க, ஆனா முற்று பெறவில்லை. அண்ணாமலையாரிடம் போய், அப்பா இந்த வேலை பாதியில நிக்குதேப்பான்னு அண்ணாமலையார் கனவில் வந்து சொன்னார். என்ன வேலை பாதியில நிக்குது? இந்த வேலை செய்தவர்களுக்கு பணம் கொடுத்தால் தானே நாளைக்கு வந்து வேலை செய்வாங்க, பணமே இல்லையே, என்னுடைய திருநீரை எல்லாருக்கும் கொடுன்னு அண்ணாமலையார்ட்டேருந்து உத்தரவு வந்தது. திருநீரை வாங்கிக்கிட்டு வேலை செய்வாங்களான்னு மனசுல தோணிருக்கும், ஆனா சந்தேகப்படலை. அவர் சொல்லிட்டாருன்னு சொல்லி வேலை செய்தவர்களுக்கெல்லாம் திருநீரை கொடுக்கிறார். கொடுத்த திருநீர் எல்லாம் காசுகளாக மாறின. அதனால இவங்களுக்கு அந்த திருநீர் கொடுத்தது தான் இவங்களுக்கு தெரியும். ஆனா வாங்குகிறவர்கள் இதெல்லாம் இவங்க பணம் கொடுக்குறாங்கன்னு நினைச்சு வாங்கி அடுத்த நாளும் வேலைக்கு வந்தார்கள். இப்படித்தான் அந்த கோபுரத்தினுடைய பணி முற்றாக முடிந்தது. அப்படிதான் நேரே வந்து அருள் செய்கிறவர் தான் அண்ணாமலையார்.